சாதிக்க வயசு தடையில்லைன்னு உலகத்துக்கு நிரூபிச்சு மக்களுடைய மனசுல தன்னுடைய சொந்த பாட்டியா நினைக்க வச்ச pappammal பாட்டி உயிரிழந்திருக்க சம்பவம் எல்லாரையும் கஷ்டத்துல ஆழ்த்தியிருக்கு. கோவை மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டியை சேர்ந்த pappammal பாட்டி தன்னுடைய கடைசி மூச்சு இருந்த வரைக்கும் வயல்ல இறங்கி இயற்கை விவசாயம் செஞ்சவங்க. கடந்த வருஷம் டெல்லியில நடந்த சர்வதேச சிறுதானிய மாநாட்டுல அவங்களுடைய கால்ல பிரதமர் மோடி விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருந்த நிகழ்வு எல்லாருக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்துச்சு. இயற்கை விவசாயத்துக்காக pappammal பாட்டியோட பங்களிப்பை பாராட்டி அவங்களுக்கு மத்திய அரசு 2021ல பத்மஸ்ரீ விருது கொடுத்திருந்தாங்க. pappammal பாட்டியோட பழக்க வழக்கங்கள் பலருக்கும் முன் உதாரணமா இருந்திருக்கு. அவங்க சாப்பாடு வாழை இலையில மட்டும்தான் சாப்பிடுவாங்க. டீ காஃபி குடிக்கிற பழக்கம் கிடையாது. கொத்தமல்லி காஃபி மட்டும்தான் குடிப்பாங்க. pappammal பாட்டிக்கு 109 வயசுலயும் நீளமான கூந்தல், ஒரிஜினல் பல்லுன்னு ஆரோக்கியமா இருந்திருக்காங்க. ஆனா நேற்று இரவு திடீர்னு உடல்நலக் குறைவால அவங்க மரணம் அடைஞ்ச செய்தி தேக்கம்பட்டு கிராமத்தை மட்டுமில்லாம ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு.